ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. Seriously எனக்கு ஏன் பிரேக் ஃப்ரீ எபிசோட்ஸ்னு ப்ரைம் டைமில் அப்போ புரியல. ஆனால் இப்போ பாருங்கள், தரமான சம்பவம், பிக் பிரேக்கிங். அதாவது 8 மணிலேருந்து விளம்பரம் இல்லாத எபிசோட் அப்படின்ட்டு பாண்டியன் ஸ்டோர்ஸ், நம்மளுடைய ஐயனார் துணை, சிறகடிக்க ஆசை, இந்த எல்லா சீரியலுக்குமே விளம்பரம் இல்லாமல் வருது. அடுத்து Bigg Boss double red card, பயங்கரமான டோட்டல் தமிழ்நாடே இந்த டிஆர்பி நான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துருக்கேன். டோட்டல் தமிழ்நாடே வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கு. கிட்டத்தட்ட ஓவியாவோட எவிக்ஷனில் அவங்க வீட்டை விட்டு போனாங்க ஏதோ சம்திங், அந்த எபிசோடு வந்து ஒரு பெரிய கம்பேக்குங்க சேனலுக்கு. அத்த லெவலுக்கு ஒரு எபிசோடு தான் இதுதான் உண்மையுமே சொல்லணும்னா. ஸோ இந்த டபுள் ரெட் கார்டு உண்மையுமே சொல்லணும்னா யாருமே அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நாங்களே போடுறோன்னு பட்ட பட்டன்னு 2 ப்ரமோ ஃபாஸ்ட்டாக போட்டு எக்கச்சக்கமான வியூஸ் போடுற வேகத்தில் எக்கச்சக்கமான வியூஸு. அதாவது யாராச்சும் சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த செகண்ட் ப்ரமோ வந்திருக்கும். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக குயிக்காக எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. டீம் ஒர்க் பயங்கரங்க. ஸோ அந்த மாதிரி ஸோ 3 மணி நேரம் அன்சீன் வீடியோ உட்பட சொல்கிறேன், 3 மணி நேரம் வந்து ஒரு சரியான என்டர்டைன்மெண்ட்டுங்க. விஜய் டிவியோட ஸ்ட்ராங் கம்பேக் பாருங்க அப்படின்ட்டு இந்த வருஷத்தோட முதல் வீக்கெண்ட்லேயே வந்து ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி இது ஒரு பெரிய விஷயம். இந்த டோட்டல் டைம் இன்னைக்கு எபிசோட் வந்து 28 நிமிஷம் ஒளிபரப்பாகும்போது என்ன பாண்டியன் ஸ்டோர்ஸ் போயிட்டே இருக்கே அப்படின்னு காலையில் பார்த்தேன். ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கே, ஸோ ஃபீலிங்ஸில் நமக்கு அப்படி தெரியுதோ அப்படின்றது அப்புறம் தான் பார்க்குறேன் 28 நிமிஷம்ட்டு. எல்லா சீரியலுமே 28 நிமிஷம்ட்டு. ஏன்னா 21 நிமிஷம் தான் ஹாட் ஸ்டாரில் போடுவாங்க இல்லையா. ஆனால் ஏன் பிரேக் ஃப்ரீ, அதாவது விளம்பரம் இல்லாமல் போடுறாங்க அப்படிங்கிறது அப்போ தெரியல. மேபி இதெல்லாம் பிளான் பண்ணி இந்த ரெட் கார்டு இதெல்லாம் அவங்களாம் பிளான் பண்ணி தான் இப்படி கொடுத்துருக்காங்களான்னு தெரில. சரி பண்ணுறதுன்னு ஆச்சு, நீங்கள் நல்லா எல்லா எபிசோட்ஸையும் கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் இது பிக் பிரேக்கிங், சேனலோட ஹையஸ்ட் டிஆர்பி வருஷத்தோட முதல் வாரத்திலே எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணி வாழ்த்துக்கள். முன்னாடியே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. இந்த பிக் பாஸோட டிஆர்பியும் வரலாறு பேசும். இன்னைக்கான சீனுமே அப்படிதான் பார்ப்போம். ஆனால் நான் கேள்விப்பட்டேன் விஜய் சேதுபதி அவர்களுடைய டிசிஷன் இது அப்படின்ட்டு. வாழ்த்துக்கள் சார், பாராட்டுக்கள். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.